இடுக்கண்கள் மறக்கப்படுகிறது, மனக்கண்கள் திறக்கப்படுகிறது. Praise God. நீங்க சீரியாவுடைய இராணுவத்தை பார்க்கற தப்பு கிடையாது. ஆனால் அக்கினிமயமான இராணுவத்தை பார்க்காம இருந்துடக்கூடாது. நீங்க அக்கினிமயமான இராணுவத்தை பார்க்காம இருந்தால் நீங்க பலவீனப்படுகிறீர்கள். ஹோய், பிரைஸ் காட். உலக வழக்கங்களை அசட்டை பண்ணணும். மொர்தெகாய் எப்படி ஆமானை அசட்டை பண்ணினாரோ அதை போல நீங்களும் நானும் உலக வழக்கங்களை அசட்டை பண்ணும்படி, அதை பகைக்கும்படி, அதை பரிகரிக்கும்படி நியமிக்கப்பட்டிருக்கிற தேவ புத்திரர்கள். ஹா, பிரைஸ் காட். ஹேய், சும்மா நம்ம அந்த பூமியில வந்து இருக்கல. உலக வழக்கங்களை ஏறி மிதிப்பதற்கு ஆண்டவர் உங்களை என்னையும் கொண்டாந்து வைத்திருக்கிறார். Praise God. அடுத்து பாருங்க, அவைகள் என் கண்களுக்கு மறைந்து போயின. அப்ப நீங்க ஆவிக்குரிய கண்கள் தெரிஞ்சிருச்சுன்னா இந்த மாம்ச கண்ணில் பார்த்தது, மாம்சீகமாக அனுபவிச்சது எல்லாம் மறைந்து போயிடும், கரைஞ்சி போயிடும். போகணும் கண்டிப்பா. இந்த பிரசன்னத்தில் எல்லாம் என்ன செய்யணும்? ஆமா, மனக்கண் திறக்கப்பட்டுட்டுனா இடுக்கண் மறக்கப்படும். மனக்கண் திறக்கப்பட்டவருடைய வாழ்க்கையில் இடுக்கண்கள் இடரலாய் இருக்க முடியாது. நீங்களும் நானும் மனக்கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் இருந்தால் உங்களுக்கும் எனக்கும் விரோதமாய் வந்த எல்லா இடுக்கண்களும் இல்லாமல் போகிறது. இடுக்கண்களை இல்லாமல் போகச் செய்கிற நேரமாய் இருக்கிறது. Praise God, praise God. முக்கியமான வார்த்தை. அதுக்கப்புறமா, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. முந்தினவைகள் என்ன செய்யாது மனதில்? இப்போ முந்தினதுன்னா என்ன? அந்த அக்கினி, அந்த சீரிய இராணுவம் நம்ம மனசுல என்ன செய்யாது? ஏன்னா அது தோன்றாத அளவில் எதை பார்த்தாச்சு? அக்கினிமயமான இராணுவத்தை. ஆனால் மறுபடியும் அவங்க கூட இடபாடு இருக்குமா இருக்காதானா அப்புறம் அவங்களுக்கு கண் மயக்கத்தை வரைச்சி உள்ளே கூட்டு போய் அது வேற மாதிரி வேலை நடக்கு. ஸோ இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புது உலகம் ஓப்பன் ஆகிறது. நீங்கள் நானும் நீதி நிறைந்த அந்த உலகத்தில் தான் என்ன பண்ணுறோம் இருக்கிறோம். அதுக்கப்புறம் பாருங்க, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் 18. நான் சிருஷ்டிக்கிறதினாலே நீங்கள் என்றென்றைக்கும் மகிழ்ந்து களி கூர்ந்திருங்கள். இதோ எருசலேமை களி கூறுதலாகவும் அதன் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன். நான் எருசலேமின் மேல் களி கூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பேன். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை. அழுகையின் சத்தம் இனி கேட்கப்படுவதில்லை. கூக்குரலின் சத்தம் இனி கேட்கப்படுவதில்லை. Praise God.